நம் உடல் ஒரு கொதிகலன் போல எவ்வாறு செயல்படுகிறது? கலோரி ஓட்டம், எரிபொருள் மேலாண்மை மற்றும் கழிவு அகற்றல். By Prawin Engineering.
ஒரு கொதிகலன் நிலக்கரி அல்லது வேளாண் கழிவுகளை எரித்து ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. அதே நேரத்தில் நமது உடல் உணவை எரித்து உயிர்களுக்கு சக்தி அளிக்கிறது. இரண்டு அமைப்புகளும் எரிபொருள், ஆற்றல் மற்றும் கழிவுகளை திறமையாக நிர்வகிக்க வேண்டும். ஒப்பீட்டை படிப்படியாக ஆராய்வோம். சுடுவதற்கு முன் நிலக்கரி மற்றும் அக்ரோஸ்டேட் சேமிக்கப்பட்ட கலோரி மதிப்பைக் கொண்டுள்ளன. அதேபோல் நமது உணவில் சேமிக்கப்பட்ட கலோரிகள் உள்ளன. ஒரு வழக்கமான உணவில் சுமார் 2000 கிலோகலோரி. சுட்ட பிறகு பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் மட்டுமே எஞ்சியுள்ளது. நிலக்கரியிலிருந்து சுமார் 5800 கிலோகலோரி மற்றும் அக்ரோவேஸ்டிலிருந்து 2500 கிலோகலோரி. நமது உடலில் 2000 கிலோகலோரி உணவில் இருந்து கிட்டத்தட்ட 1800 கிலோகலோரி பயன்படுத்தக்கூடிய ஆற்றலாக உறிஞ்சப்படுகிறது. மீதமுள்ளவை வீணாகின்றன. ஆற்றல் பிரித்தெடுக்கப்பட்ட பிறகு கழிவுகள் எஞ்சியுள்ளன. பாய்லர்களில் அது சாம்பல், மனிதர்களில் அது மலம். விரைவாக அகற்றப்பட்டால் இரண்டும் பாதுகாப்பானவை, ஆனால் உள்ளே விட்டால் ஆபத்தானது. சாம்பல் அல்லது மலம் அகற்றப்படாவிட்டால் இரண்டு அமைப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. தாமதம் அதிகமாக இருந்தால் ஆபத்து அதிகமாகும். 8 மணி நேரத்திற்குப் பிறகு கொதிகலன் சாம்பல் கெட்டியாக தொடங்குகிறது. வெப்ப பரிமாற்ற திறன் 5% குறைகிறது. மனிதர்கள் மலம் சிறிது காய்ந்துவிடும், லேசான அசௌகரியம். நச்சு கலோரி மதிப்பு பெருங்குடலில் 50 கிலோகலோரி நச்சு வாயுக்கள் உருவாகத் தொடங்குகின்றன. 16 மணி நேரத்திற்குப் பிறகு கொதிகலன் கசடு உருவாகிறது. செயல்திறன் 15% குறைகிறது. அதிக எரிபொருள் தேவைப்படுகிறது. மனிதர்கள் மலச்சிக்கல் தொடங்குகிறது, வீக்கம், பிடிப்புகள். நச்சு கலோரி மதிப்பு 12.0 கிலோகலோரி நச்சுத்தன்மை குவிப்பு. 1 நாள் 24 மணி நேரம் பிறகு கொதிகலன் குழாய்களில் அடைப்பு, முதுகு அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புகள், அதிக வெப்பமடையும் அபாயம். மனிதர்கள் கடுமையான மலச்சிக்கல், இரத்தத்தில் நச்சு மறுஉருவாக்கம், தலைவலி. நச்சு கலோரி மதிப்பு இரத்தத்தில் 200 கிலோகலோரி நச்சு வாயுக்கள்.
2 நாட்களுக்குப் பிறகு 48 மணி நேரம். கொதிகலன், உலை மூச்சுத் திணறல், செயல்திறன் இழப்பு 30, 40, மூடல் அல்லது வெடிப்புக்கான வாய்ப்புகள். மனிதன் உடல் நச்சுகளை உறிஞ்சுகிறது. மூல நோய், பிளவுகள் மற்றும் விஷம் ஏற்படும் அபாயம் அதிகம். நச்சு கலோரி மதிப்பு 400 கிலோகலோரி. நச்சுகள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். கழிவுகள் அகற்றப்படாத போது உடல் செலவிடப்படாத கலோரிகளை நச்சு வாயுக்களாக மாற்றுகிறது. பாய்லரின் அடைபட்ட சாம்பல் செயல்திறனை குறைப்பது போல நச்சுகள் நமது உறுப்புகளை சேதப்படுத்துகின்றன.
பாய்லர்களும் நமது உடல்களும் ஒரு வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதிகபட்ச செயல்திறனுக்காக சரியான நேரத்தில் சுத்தம் செய்தல். தாமதம் என்பது ஆபத்தை குறிக்கிறது. இயந்திரங்களிலோ அல்லது மனிதர்களிலோ ஆற்றல் என்பது உயிர். உங்கள் அமைப்பை சுத்தமாக வைத்திருங்கள். உங்கள் சக்தி ஒருபோதும் நிற்காது.
இது முதல் பகுதியின் முடிவு. இரண்டாம் பகுதியில் பாய்லர்களும் நம் உடல்களும் எவ்வாறு திறமையாக இருக்கின்றன என்பது பற்றிய ஆழமான நுண்ணறிவுகளை ஆராய்வோம். Prawin Engineering மூலம் உங்களுக்கு கொண்டுவரப்பட்டது 1985 முதல் பாய்லர் பழுது மற்றும் நிறுவலில் நம்பிக்கையுடன் உள்ளது. எங்கள் சிறப்புத் தொடரின் முதல் பகுதியை நீங்கள் இப்போதுதான் பார்த்திருக்கிறீர்கள். இரண்டாம் பகுதியை தவறவிடாதீர்கள். அங்கு பாய்லர்களை மனித ஆரோக்கியத்துடன் ஒப்பிடும் பயணத்தை நாங்கள் தொடர்கிறோம். பாதுகாப்பான மற்றும் திறமையான பாய்லர்களில் உங்கள் கூட்டாளியான Prawin Engineering மூலம் இயக்கப்படுகிறது.